Cheranmahadevi அருகே கோவிந்தபேரியில் முன்னாள் சபாநாயகர் Ph Pandian மணிமண்டபம் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி, தமிழக துணை முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் ஆகியோர் பங்கேற்றனர். தமிழக சட்டசபை முன்னாள் சபாநாயகர் மறைந்த பி எச் பாண்டியனுக்கு அவரது சொந்த ஊரான நெல்லை மாவட்டம் Cheranmahadevi அருகே உள்ள கோவிந்தபேரியில் மணிமண்டபம் கட்டப்பட்டுள்ளது. இந்த மணிமண்டபத்தில் சபாநாயகர் இருக்கையில் Ph Pandian அமர்ந்திருப்பது போல் சிலை அமைக்கப்பட்டுள்ளது. இதன் திறப்பு விழா நடைபெற்றது. அதிமுக துணை ஒருங்கிணைப்பாளர் கே பி முனுசாமி எம்பி தலைமை தாங்கினார். அமைச்சர் ராஜலட்சுமி, அமைப்பு செயலாளர் கருப்பசாமி பாண்டியன், நெல்லை மாவட்ட செயலாளர் thatchai Ganesa Raja, தென்காசி தெற்கு மாவட்ட செயலாளர் selva mohan dass pandiyan எம்எல்ஏ, வடக்கு மாவட்ட செயலாளர் கிருஷ்ணமுரளி என்ற குட்டியப்பா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அதிமுக அமைப்பு செயலாளரும் வழிகாட்டு குழு உறுப்பினருமான Ph Manoj pandiyan வரவேற்று பேசினார். Ph Pandian மணிமண்டபத்தை துணை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் திறந்து வைத்தார். பி எச் பாண்டியனின் சிலையை முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி திறந்து வைத்தார். தொடர்ந்து சிலைக்கு முதல்வர் எடப்பாடி பழனிசாமி, துணை முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். தொடர்ந்து அவர்களுக்கு நினைவு பரிசு மற்றும் பத்தமடை பாய் ஆகியவற்றை Ph Manoj Pandian, P H Aravind Pandian ஆகியோர் வழங்கினர். Ph Pandian மணிமண்டபம் திறப்பு விழாவில் துணை முதல்வர் அமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் பேசுகையில், ஒரு இயக்கம் உயிர் துடிப்புடன் இருக்க வேண்டும் என்றால் தன்னலம் கருதாத வீர தளபதிகளையும் தொண்டர்களையும் அந்த இயக்கம் கொண்டிருக்க வேண்டும். அப்படி கொண்ட இயக்கம் அதிமுக தான். எம்ஜிஆரின் வீர தளபதியாக Ph Pandian செயல்பட்டார். அவர் உயர்நீதிமன்றம் முதல் உச்சநீதிமன்றம் வரை பல கிரிமினல் வழக்குகளையும் அரசியல் அமைப்பு வழக்குகளையும் நடத்தி வெற்றி பெற்றுள்ளார். அதிமுக தொடங்கிய காலத்திலிருந்து பொதுக்குழு உறுப்பினராகவும் மாநில வழக்கறிஞர் அணி அமைப்பாளராகவும் செயல்பட்டார். சட்டசபையில் சபாநாயகருக்கு உள்ள அதிகாரம் எப்படி உள்ளது என்பதை இந்தியாவுக்கு எடுத்து காட்டினார். Cheranmahadevi தொகுதியை மேம்படுத்தப்பட்ட தொகுதியாக மாற்றி காட்டியவர். இந்த பகுதியில் அசைக்க முடியாத சக்தியாக திகழ்ந்தார். Ph Pandian இந்த நேரத்தில் நம்மை விட்டு சென்று விட்டார். அவருடைய இழப்பு ஈடு செய்ய முடியாதது. இருந்தாலும் அவர் தனது மகன் மனோஜ் பாண்டியனை கட்சி பணிக்காக நம்மோடு விட்டு சென்றுள்ளார். அவருடைய பணி சிறப்பாக அமைந்துள்ளது. தொண்டர்களால் உருவான இந்த கட்சி இன்று தொண்டர்களால் ஆட்சி செய்யப்படுகிறது. எம்ஜிஆர் Jayalalithaa வின் கனவு இன்று நனவாகி உள்ளது. இவ்வாறு அவர் கூறினார்.
உழைப்புக்கும் திறமைக்கும் மதிப்பளித்து தொண்டர்களின் சிறப்பைத்தான் உணர்ந்து உன்னத பெருமைகள் சேர்த்திட உயரிய பதவிகள் தந்து அவையத்து முந்தி இருப்பச் செய்த நமது கண்கண்ட தெய்வங்கள் புரட்சித் தலைவர் மக்கள் திலகம் Mgr அவர்களையும் புரட்சித் தலைவி மாண்புமிகு அம்மா அவர்களையும் வணங்கி, தமிழகத்தினுடைய முன்னாள் சட்டப்பேரவைத் தலைவரும் மூத்த வழக்கறிஞருமான நம்முடைய பெருமைக்கும் மதிப்புக்கும் உரிய மரியாதைக்குரிய அருமை அண்ணன் திரு Ph pandiyan அவர்களுடைய நினைவாக இங்கு அழகுடன் கட்டப்பட்டுள்ள மணிமண்டபத்தையும் இங்கு அமைந்திருக்கின்ற அவரது திருவுருவச் சிலையையும் திறந்து வைக்கின்ற இந்த சிறப்புமிக்க விழாவில் பங்கேற்றிருக்கும் கழகத்தினுடைய இணை ஒருங்கிணைப்பாளர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அன்பிற்கினிய அருமை அண்ணன் திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்களே, இந்த இனிய விழாவிற்கு தலைமையேற்றுள்ள கழக துணை ஒருங்கிணைப்பாளர் நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் அன்பிற்கினிய அருமை அண்ணன் திரு கே பி முனுசாமி அவர்களே, இந்த சிறப்பான விழாவிலே கலந்து கொண்டு விழாவிற்கு பெருமை சேர்த்து கொண்டிருக்கின்ற மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சர் அன்பிற்கினிய அருமை சகோதரர் திரு செல்லூர் ராஜு அவர்களே, இந்த சிறப்பான விழாவிலே கலந்து கொண்டு விழாவிற்கு பெருமை சேர்த்து கொண்டிருக்கின்ற மாண்புமிகு வருவாய்த்துறை அமைச்சர் அன்பிற்கினிய அருமை சகோதரர் திரு ஆர் பி உதயகுமார் அவர்களை, சிறப்பான விழாவில் இந்த கலந்து கொண்டு விழாவிற்கு சிறப்பு சேர்த்து கொண்டிருக்கின்ற தலைவர் காலத்திலிருந்து புரட்சி தலைவி அம்மா அவர்கள் காலம் வரை இன்றும் நம்மளோடு கழகப்பணி ஆற்றி வருகின்ற கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர் மரியாதைக்குரிய திரு we Karuppasandi Pandian அண்ணாச்சி அவர்களை, சிறப்பான இந்த விழாவிலே கலந்து கொண்டிருக்கின்ற சட்டப்பேரவை உறுப்பினர் அன்பு சகோதரர் வாசுதேவநல்லூர் மனோகரன் அவர்களை, சிறப்பான விழாவிலே கலந்து கொண்டிருக்கின்ற சட்டப்பேரவை உறுப்பினர் அருமை அண்ணன் திரு ஆர் முருகையா பாண்டியன் அவர்களை, நெல்லை மாவட்ட கழகத்தினுடைய ஆற்றல் மிகுந்த மாவட்ட கழக செயலாளர் அன்பு சகோதரர் திரு என் கணேசராஜா அவர்களை, தென்காசி தெற்கு மாவட்ட கழக செயலாளர் சட்டப்பேரவை உறுப்பினர் திரு செல்வ மோகன்தாஸ் காந்தி அவர்கள் செல்வ மோகன்தாஸ் அவர்களை, சிறப்பான விழாவில் இந்த கலந்து கொண்டு விழாவிற்கு சிறப்பு சேர்த்து கொண்டிருக்கின்ற கழக அமைப்பு செயலாளர் திண்டுக்கல் மாவட்ட கழகத்தினுடைய ஆற்றல்மிகு மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சர் அன்பிற்குரிய அருமை அண்ணன் நத்தம் ரா விஸ்வநாதன் அவர்களை, சிறுபான்மை பிரிவினுடைய கழக சிறுபான்மை பிரிவுடைய தலைவர் அன்பிற்குரிய அருமை அண்ணன் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் திரு ஜே சி டி பிரபாகரன் அவர்களை, சிறுபான்மை பிரிவினுடைய செயலாளர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் முன்னாள் அமைச்சர் அண்ணன் அன்வர்ராஜா அவர்களை, சிறுபான்மை பிரிவினுடைய ஆணையத்தினுடைய தலைவர் அன்பு சகோதரர் ஜான் மகேந்திரன் அவர்களை, அனைத்துலக எம்ஜிஆர் மன்றத்தினுடைய செயலாளர் அண்ணன் தமிழ் மகன் உஷேன் அவர்களை, தென்காசி வடக்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் சகோதரர் திரு எஸ் கிருஷ்ணமுரளி அவர்களை, வரவேற்புரை நல்கிய கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர், கழக வழிகாட்டு குழு உறுப்பினர், முன்னாள் நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் அண்ணன் திரு Ph pandiyan அவருடைய செல்வ புதல்வர் திரு மனோஜ் பாண்டியன் அவர்களை, அரசு வாரியங்களுடைய தலைவர்களை, மாண்புமிகு நாடாளுமன்ற உறுப்பினர்களை, இங்கு வருகை புரிந்திருக்கின்ற கழகத்தினுடைய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கழக வழிகாட்டு குழு உறுப்பினர் திரு கோபாலகிருஷ்ணன் அவர்களை, முன்னாள் அமைச்சர் திரு இசக்கி சுப்பையா அவர்களை, இங்கு வருகை புரிந்திருக்கின்ற திரு ஏ கே சீனிவாசன் அவர்களை, திரு பாலகங்கா அவர்களை, திரு சுப்புரத்னம் அவர்களை, இங்கு வருகை புரிந்திருக்கின்ற முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் முருகேசன் அவர்களை, வசந்தி முருகேசன் அவர்களை, கல்லூர் வேலாயுதம் அவர்களை, கணேசன் அவர்களை, பாப்புலர் முத்தையா அவர்களை, முன்னாள் அமைச்சர் பெருமக்களே, முன்னாள் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களே, விழா நிறைவில் நிறைவுரையாக நன்றியுரை ஆற்றியிருக்கின்ற அண்ணன் திரு Ph pandiyan அவர்களுடைய அன்பு புதல்வர் திரு நவீன் பாண்டியன் அவர்களை, இங்கு வருகை தந்த அனைவரையும் இன்முகத்தோடு வரவேற்று மகிழ்கின்ற பி எச் அண்ணன் Ph pandiyan அவருடைய செல்வ புதல்வர்கள் திரு அரசனுடைய கூடுதல் அரசு வழக்கறிஞர் திரு அரவிந்த் பாண்டியன் அவர்களை, திரு வினோத் பாண்டியன் அவர்களை, செல்ல மகள் திருமதி தேவமணி பாண்டியன் அவர்களை மற்றும் அண்ணன் Ph pandiyan அவருடைய இனிய குடும்பத்தார்களை, இந்த நிகழ்ச்சியை அழகுடன் தொகுத்து வழங்கி கொண்டிருக்கின்ற விருதுநகர் திரு எஸ் எஸ் கதிரவன் அவர்களை, திரளாக குழுமி இருக்கின்ற அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பல்வேறு பொறுப்புகளில் தங்களை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டு கழக பணியினை கடமையினரோடு பணியாற்றி கொண்டிருக்கின்ற கழகத்தினுடைய அத்துணை பொறுப்பாளர்களை, நிர்வாகிகளை, செயல் வீரர்களை, கழகத்தின் ஆணிவேராக இருந்து இந்த இயக்கத்தை தாங்கி பிடித்து கொண்டிருக்கின்ற கழகத்தினுடைய உடன் பிறப்புகளை, செயல் வீரர்களை, திரளாக கூடியிருக்கின்ற கழக கண்மணிகளை, இந்த இனிய விழாவில் கலந்து கொண்டிருக்கின்ற நாடார் மகாஜன சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் திரு ஜி கரிக்கோல் ராஜா அவர்களை, பெருந்தலைவர் மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்பிற்கினிய அருமை அண்ணன் திரு என் ஆர் தனபாலன் அவர்களை, பனங்காட்டுப்படை தலைவர் நிறைய நிறைய வீர தளபதிகளை தன் பக்கம் ஈர்த்து வைத்திருக்கின்ற திரு ஆ hari nadar அவர்களை, தமிழ்நாடு மெர்கண்டைல் வங்கியினுடைய இயக்குனர் திரு விஜயதுரை அவர்களை, விருதுநகர் பெரும் தொழிலதிபர் குளோபல் டி முரளிதரன் அவர்களை, இந்த சிறப்பான நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்திருக்கின்ற பெரியவர்களே, தாய்மார்களே, திரளாக கூடியிருக்கின்ற கழகத்தினுடைய கண்மணிகளை, சகோதர சகோதரிகளை, பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி நண்பர்களை, காவல்துறை அலுவலர்களை, நண்பர்களை, காவலர்களை, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தினை இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். ஒரு இயக்கம் என்றைக்கும் உயிர் துடிப்புடன் இருக்க வேண்டும் என்று சொன்னால் தன்னலம் கருதாத தலைமை மீது மாறாத விசுவாசம் கொண்ட தொண்டர்கள் அந்த இயக்கத்தில் இருக்க வேண்டும். அந்த இயக்கம் ஜனநாயக சின்னமாக விளங்க வேண்டும். அந்த இயக்கம் ஜனநாயக சின்னமாக விளங்க வேண்டும் என்று சொன்னால் அந்த தொண்டர்களிலிருந்து தலைவர் வழியில் தமராது நடக்கின்ற வீர தளபதிகள் உருவாகிட வேண்டும். அந்த தொண்டர்களிலிருந்து தலைவர்கள் வழியில் தவறாது நடக்கின்ற வீர தளபதிகள் உருவாகிட வேண்டும். இதன் அடிப்படையில் தான் கழகத் தொண்டர்களுக்கு ஊக்கமளித்து உற்சாகமும் தந்து உரிய பதை உரிய பதவிகளும் தந்து அவர்கள் வீர தளபதிகளாக உருவாகிட வழியமைத்து தருகின்ற தலைவராகத்தான் புரட்சித் தலைவர் மக்கள் திலகம் Mgr அவர்களும் புரட்சித் தலைவி மாண்புமிகு அம்மா அவர்களும் திகழ்ந்தார்கள் என்பதுதான் வரலாறு. அவ்வாறு வழிவகை செய்கின்ற இயக்கமாகத்தான் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகம் இன்றைக்கு வரலாறு படைத்துக் கொண்டிருக்கிறது. புரட்சித் தலைவர் Mgr அவர்களால் அவ்வாறு கண்டெடுக்கப்பட்ட வீர தளபதி தான் தமிழகத்தினுடைய முன்னாள் சட்டப்பேரவைத் தலைவர், மூத்த வழக்கறிஞர், கட்டறிந்த சட்ட வல்லுநர் நமது அண்ணன், அன்பிற்குரிய அண்ணன் திரு Ph pandiyan அவர்கள். கிரிமினாலஜியில் முதுகலை பட்டமும் சட்டக்கல்வியில் முதுகலை பட்டம் பெற்ற அண்ணன் திரு Ph pandiyan அவர்கள் chennai உயர்நீதிமன்றம் மற்றும் புதுடெல்லி உச்சநீதிமன்றம் ஆகிய நீதிமன்றங்களில் நெடிய படிக்கட்டுகளில் இருபத்தி ஆறு ஆண்டுகாலம் பயணித்து பல புகழ்மிக்க கிரிமினல் வழக்குகளையும் முக்கியத்துவம் வாய்ந்த அரசமைப்பு சட்டம் தொடர்பான வழக்குகளையும் பல பொதுநல வழக்குகளையும் எதிர்கொண்டு மகத்தான வெற்றி கண்ட மூத்த வழக்கறிஞர் அவர்கள். நீதிமன்றங்களில் கிரிமினல்களை எதிர்கொண்ட அண்ணன் திரு பாண்டியன் அவர்கள் நமக்கு எதிரான சில அரசியல் கிரிமினல்களையும் சந்திக்கட்டும் என்று நமது இயக்கத்தில் புரட்சித் தலைவர் அவர்கள் அண்ணன் Ph pandiyan அவர்களை இணைத்து கொண்டார்கள். புரட்சித் தலைவர் Mgr அவர்கள் கட்சி ஆரம்பித்த காலத்திலிருந்து இந்த இயக்கத்தில் தன்னை இணைத்து கொண்டவர் அண்ணன் திரு Ph pandiyan அவர்கள். சட்ட வல்லுநராக அவர் கரைத்து குடித்திருந்த சட்ட நுணுக்கங்கள் தான் பல சரித்திர நிகழ்வுகளை தமிழக சட்டமன்றத்தில் அவர் நிகழ்த்தி காட்ட உறுதுணையாக இருந்தது. அவரது பன்முகத் திறமையை அறிந்திருந்த காரணத்தினால் மக்கள் திலகம் Mgr அவர்களும் புரட்சி தலைவி மாண்புமிகு Amma அவர்களும் அவருக்கு பல பதவிகள் பொறுப்புகள் தந்து அவரை அழகு பார்த்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டில் கழக பொதுக்குழு உறுப்பினரான திரு அண்ணன் Ph pandiyan கழக வழக்கறிஞர் பிரிவின் மாநிலத்தினுடைய அமைப்பாளராகவும் செயலாற்றினார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு முதல் நான்கு முறை சட்டப்பேரவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு மக்கள் சேவையில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டில் சட்டப்பேரவை துணைத் தலைவராகவும் அவர் பணியாற்றிய பெருமை நாம் அனைவரும் நன்றாகவே அறிந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை தமிழக சட்டப்பேரவைத் தலைவராக மிகவும் சிறப்பாக பணியாற்றினார் என்பதையும் அந்த நேரத்தில் வரலாறு படைத்தார் என்பதையும் நாம் அறிந்ததுதான். இந்த காலகட்டத்தில் தான் இன்றைக்கு மட்டுமல்ல என்றைக்குமே சரித்திரம் பேசக்கூடிய பல சரித்திர நிகழ்வுகளை அவர் நிகழ்த்தினார்கள் சட்டமன்றத்தில். பல்வேறு சட்டசபை வழக்குகளில் சபாநாயகரின் அதிகாரம் குறித்த அவரது கரு முழக்கங்கள், அவர் சொன்ன சட்ட நுணுக்கங்கள் இன்றும் சுட்டி காட்டப்படுவதும் பின்பற்றப்பட்டு வருவதும் அவரது பெருமையை இந்த உலகத்திற்கு இன்றைக்கும் எடுத்துக்காட்டிக் கொண்டிருக்கிறது. ஒரு சட்டமன்ற உறுப்பினராக தன்னை தேர்ந்தெடுத்த மக்களுக்கு, தன்னை தேர்ந்தெடுத்த தொகுதிக்கு ஆற்ற வேண்டிய கடமைகளை முறையாக செய்த ஒரு சட்டமன்ற ஒரு உறுப்பினர் இப்படித்தான் மக்கள் சேவை ஆற்ற வேண்டும் என்று உணர்த்தியவர் அண்ணன் திரு Ph pandiyan அவர்கள் என்பதை நான் இங்கு சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். வளர்ந்த கிராமமாக இருந்த தனது தொகுதியை மேம்பட்ட நகரமாக ஆக்கிய பெருமை.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.